இந்த பதிவில் மகர ராசிக்கான பிப்ரவரி மாத ராசிபலனை விரிவாக காணலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் மிகவும் முக்கியமான மாற்றங்களை சுட்டிக்காட்டுகின்றன. மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் மகர ராசியிலேயே சஞ்சரிப்பதால் உங்கள் லக்னஸ்தானம் வலுப்பெறும். இதனால் தன்னம்பிக்கை, முடிவெடுக்கும் திறன், வெளிப்படையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். மாத நடுப்பகுதியில் சூரியன் கும்பராசிக்கு பெயர்வதால் இரண்டாம் ஸ்தானம் செயல்பட்டு பணம், குடும்பம், பேச்சு ஆகியவை முக்கியம் பெறும். குரு ரிஷபராசியில் இருப்பதால் ஐந்தாம் ஸ்தானம் வலுப்பெற்று கல்வி, அறிவு, குழந்தைகள், படைப்பாற்றல் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சனி மீனராசியில் இருப்பதால் மூன்றாம் ஸ்தானத்தில் முயற்சி, தைரியம், தொடர்பாடல் விஷயங்களில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ராகு கேது நிலை ஆன்மீக சிந்தனை மற்றும் செலவுகளில் கவனம் தேவை என்பதை உணர்த்தும். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்காரர்களின் மனநிலை உறுதியானதாகவும் நடைமுறை சிந்தனை நிறைந்ததாகவும் இருக்கும். நீங்கள் இயல்பாகவே பொறுப்புணர்ச்சி கொண்டவர். இந்த மாதம் அந்த குணம் மேலும் வலுப்பெறும். சில நேரங்களில் அதிக பொறுப்புகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்களை உள்ளார்ந்த வளர்ச்சிக்கு தள்ளும். உங்கள் குறிக்கோள்களை தெளிவாக வரையறுத்துக் கொள்வீர்கள். தேவையற்ற உணர்ச்சி முடிவுகளை தவிர்த்து தர்க்க ரீதியான சிந்தனையை முன்னிலைப்படுத்துவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் பிறரின் கருத்துகளால் எளிதில் பாதிக்கப்பட மாட்டீர்கள். ஆன்மீக சிந்தனை, தியானம், தனிமையில் சிந்திப்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். இந்த மாதம் உங்களை மேலும் முதிர்ச்சியான, ஒழுங்கான மனிதராக மாற்றும் காலமாக அமையும். தொழில் மற்றும் வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் மகர ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான முன்னேற்றங்களை தரும். சூரியன் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மேலதிகாரிகளின் பார்வையில் நீங்கள் முக்கிய இடத்தை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வு தொடர்பான பேச்சுகள் நடக்கலாம். சனி மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். அரசு, நிர்வாகம், கட்டுமானம், நிதி, மேலாண்மை துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை மாற்றம் பற்றி யோசிப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி மேற்கொள்ளலாம். ஆனால் முடிவெடுப்பதில் அவசரம் வேண்டாம். தொழில் செய்பவர்கள் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டால் நிலையான வளர்ச்சி பெறுவார்கள். பொறுமையும் ஒழுங்கும் உங்கள் வெற்றியின் அடிப்படையாகும். பணம் மற்றும் நிதிநிலை. பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்காரர்களின் நிதிநிலை உறுதியானதாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள் இருந்தாலும் நடுப்பகுதிக்குப் பிறகு வருமானத்தில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பம், வீடு அல்லது எதிர்கால முதலீடுகள் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். குரு ஐந்தாம் ஸ்தானத்தில் இருப்பதால் கல்வி, குழந்தைகள் அல்லது அறிவு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அவை பயனுள்ள செலவுகளாக இருக்கும். முதலீடுகளில் நீண்டகால நோக்குடன் செயல்படுவது நல்லது. பங்கு சந்தை அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான யோசனைகள் மனதில் வரலாம். கடன் விஷயங்களில் தெளிவான திட்டமிடல் அவசியம். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் இந்த மாதம் சேமிப்பையும் அதிகரிக்க முடியும்.
உடல்நிலை மற்றும் ஆரோக்கியம். இந்த பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வேலை சுமை மற்றும் மன அழுத்தம் காரணமாக சோர்வு, முதுகுவலி, மூட்டு பிரச்சனைகள் ஏற்படலாம். சனி தாக்கம் காரணமாக எலும்பு, பல், தோல் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்வதை தவிர்த்து இடையில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உணவு முறையில் ஒழுங்கு அவசியம். காலதாமதமான உணவு மற்றும் ஜங்க் உணவுகளை குறைக்க வேண்டும். நடைப்பயிற்சி, யோகா, பிராணாயாமம் போன்றவை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். போதிய தூக்கம் மற்றும் ஓய்வு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ள முடியும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பொறுப்புகள் நிறைந்ததாக இருக்கும். குடும்பம் மற்றும் வேலை விஷயங்கள் காரணமாக துணையுடன் நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இதனால் சிறிய மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திறந்த மனதுடன் பேசுவதும் மற்றும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதும் அவசியம். நீங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த சற்று தயங்கும் குணம் கொண்டவர். இந்த மாதம் அதை மாற்ற முயற்சி செய்தால் உறவு மேலும் வலுப்பெறும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வரலாம், குறிப்பாக வேலை அல்லது குடும்பத்தின் மூலம். காதல் உறவுகளில் நடைமுறை சிந்தனை மேலோங்கும். பொறுமை மற்றும் நம்பிக்கை இருந்தால் இந்த மாதம் உறவுகளில் நிலைத்தன்மை ஏற்படும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் சனி பகவானின் அருளை பெறுவது மிகவும் அவசியம். சனிக்கிழமைகளில் சனி பகவான் அல்லது ஹனுமான் வழிபாடு செய்வது நன்மை தரும். ஓம் சனைஸ்சராய நம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது தடைகள் நீங்கி மன உறுதி கிடைக்க உதவும். எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஏழ் ஏழ் தானம் செய்வது சனிதோஷத்தை குறைக்கும். ஏழைகள், முதியவர்கள், உழைப்பாளிகளுக்கு உதவி செய்வது பெரிய புண்ணியமாகும். ஒழுக்கமான வாழ்க்கை முறை மற்றும் பொறுமை இந்த மாதம் உங்களுக்கு ஆன்மீக பாதுகாப்பாக அமையும். மொத்த சுருக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு உழைப்பு, பொறுப்பு மற்றும் நிலையான முன்னேற்றத்தை தரும் காலமாக இருக்கும். தொழில் மற்றும் நிதியில் நல்ல வாய்ப்புகள், உடல் நலத்தில் கவனம், உறவுகளில் புரிதல் இருந்தால் இந்த மாதம் வாழ்க்கையில் உறுதியான முன்னேற்றத்தை வழங்கும்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.